நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் உடனுக்குடன் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே என்னடா இது புதுக்கதையாக இருக்குது. நம்ம பைரவி என்ன திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு பரபரப்பாக வராங்க. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அப்படியே சும்மா கார் எடுத்துன்னு ஒரு பக்கம் ஒரு சூறாவளி கிளம்பியது அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் சிங்கா பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு விட்டது, பிஜிஎம் போட்டு விட்டது. என்ன வேகமாக வராங்க. வந்து நின்ற உடனே அப்படியே சும்மா அஞ்சலி ஒரு முறை முறைக்கிறாங்க பாருங்க. அஞ்சலி அப்படியே சும்மா சுட்டெரிக்கும் சூரியனை பார்த்த மாதிரி கண்ணு கூசுற மாதிரி ஆக்ஷனை போடுறாங்க ஒரு பக்கம். அப்படியே வந்தோடனே பலா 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 பலான்னு 4 அடி உழுது ஒரு பக்கம். அப்படியே கழுத்தை பிடிச்சி தரத தரன்னு இழுத்துன்னு வந்து ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே தள்ளுறாங்க. உடனே அஞ்சலி எழுந்திரி பயிலையோ பைரவி ஆண்டி என்னாச்சு உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, நீ எல்லாம் மனுஷன் இல்லடி, நீ எதுவுமே இருக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லை, ஒரு என்கிட்டயே நீ போய் சொல்லிட்டு நான் அந்த வீட்டுக்கு வாரிசு வர போறான்னு சொல்லிட்டு தான் உன்னை இத்தனை நாள் விட்டு வச்சிருந்தேன். ஆனால் நீ இந்த மாதிரி எப்போ என்கிட்ட போய் சொன்னி, இனிமேல் இந்த வீட்டுக்கே நீ தேவையில்லை. இலக்கியா எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவள் பண்ணது எல்லாமே தப்பு இல்லை தான், என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பாக இருக்குது, அது தப்பாகவே இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ நம்பிக்கை துரோகம் மாட்டேன், என் கூட இருந்து எனக்கு குழி பறிச்சிட்டேன், இனிமேல் நீ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டதான் அஞ்சலி இருந்து ஐயோ நான் என்ன பண்ணுவேன், எங்கே போவேன், யாருக்குறா எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ட்ராமா போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ட்ராமா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கேட்க யாரும் இல்லை போடி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கடிக்க அந்த சமயத்தில் இலக்கியா உடனே வந்து உங்கள் கூட்டாளி தானே, நீங்கள் தானே எல்லாத்துக்குமே கத்தந்தீங்க, ஒன்று ஒன்றா கத்தந்தீங்களா, இப்போ ஏன் துரத்தி அடிக்கிறீங்க, நீங்களும் தானே எல்லாத்துக்கும் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க வாட்டே என்ன பேசுறது ஏது பேசுன்னு தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ என்னடா இது, நமக்கு வந்து சோதனை, வாழ்க்கையில நமக்கு மட்டும் ஏன்டா அந்த மாதிரி சோதனை மேலே சோதனை வந்துனே இருக்கு, கடவுளே ஏன் இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைரவிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சான் கேள்விப்பட்டேன், அது அஞ்சலி அந்த வீட்டிலே வச்சு வைக்கணும், அவளை வச்சு தான் அந்த இலக்கியா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டேய் நீ ஃபஸ்ட்டு என்கிட்ட போனே பேசுற, உன்னால தானே என் குடும்பம் நாசமாக போந்தேன், அடுத்தவங்க பேச்சை கேட்டு கேட்டு தானே என் குடும்பம் நாசமாக போந்த காரணமே, இனிமேல் நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், நான் எடுக்கிறதான முடிவு, இனிமேல் இந்த வீட்டோட லீடர் எல்லாமே நான் தான், நான் கரெக்டாக இருந்தால் அந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, நான் இடம் கொடுத்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கார்த்தி ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுன்னு இருக்கான். அஞ்சலியும் இலக்கியா எல்லாரும் ஒரு பக்கம் போய் ஆறுதல் சொல்கிறாங்க. அஞ்சலியை பலா பலான்னு அடிச்சு விட்டுறோம். இலக்கியா வந்து நான் நல்லாவே ஆறுதல் சொல்லு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத, வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும், உன் வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாத்தையும் நீ பார்த்துட்ட, இதுக்கு மேலே உனக்கு எதுவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிருக்காங்க பைரவி வந்து இலக்கியாவுக்கு. இலக்கியா வந்து நான் அஞ்சலி நீ விட்டு தள்ளு, நான் பார்த்துக்கிறேன், என்ன கொஞ்ச நாள் நீ நல்லபடியாக இருந்தால் அதே எனக்கு போதும், நீ நல்லவளாக இருமா அது போதும், அந்த வீட்டில் உனக்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது, அதை விட்டு நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி பொழப்பெல்லாம் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தே வீட்டை எப்படி நீ கட்டி காப்பணும், அந்த வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும் தான் நீ யோசிக்கணும், அதை விட்டு தேவையில்லாமல் நீ கற்பனை உலகத்தில் போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்குவமாக பரிந்துரைக்கிற மாதிரி எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லாவும் இருக்குது. சரி ஓகே இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுவாரஸ்யத்தோட ஒரு பக்கம் போயின்னு இருக்க போது, சரி வாங்க பார்க்கலாம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்காங்க, அவர் இருந்தாலும் செம கோவத்தில் இருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இலக்கிய அண்ணி எதுக்கு எப்போ பார்த்தாலும் அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அஞ்சலி இனிமேல் வேணாம்னா வேணாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்கன்னு திட்டி விட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்து வருக தருக.